நாலாவது ஆடி ஸ்பெஷலாக கோதுமை ரவை வச்சு ஒரு சக்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அம்மனுக்கு இது கூட படைக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கிளாஸ் போல் நம்ம வந்து கோதுமை ரவை எடுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் ரவைக்கு 5 கிளாஸ் போல் தண்ணி வச்சா சரியாக இருக்கும். அதுவும் நம்ம நல்லா சூடு பண்ணிட்டு தான் இதில் சேர்த்துக்கணும். இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு கிளாஸ் ரவைக்கு ஒரு கிளாஸ் போல் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியானதுக்கப்புறம் வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இல்லை நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வந்ததுமே நெய்யில் முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கோதுமை ரவை வச்சு ஒரு சக்கரை பொங்கல் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.